கார்த்திக் ரேவதி சீரியல்லேருந்து ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திராவை பற்றின உண்மையெல்லாம் சொல்லியும் சாமுண்டீஸ்வரி நம்ப மறுத்துட்டு என் தங்கச்சி நல்லவன்ட்டு போகிறாங்க. அப்போ சந்திரா கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, பாத்தியாடா நீ என்ன தான் சொன்னாலே எங்கள் அக்கா கறி என்னை நம்பவே மாட்டா. ஆனால் நான் சொல்கிறது தான் நிறக்கும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ இருக்கலாம், அதுக்கப்புறம் உன்னை ஓட ஓட விரட்ட போகிறேன் பாருங்கிறாங்க. அது வந்துட்டு நடக்காது. நீ கூடிய சீக்கிரம் நீங்கள் யாருங்கிறத நான் உங்கள் அக்கா கிட்ட நிரூபிக்காமல் விட மாட்டேங்கிறாங்க கார்த்தி. நீ இருக்கிறதே 6 மாதத்துக்கோ என்னவோ, ஆனால் அதுக்குள்ளே என்னை பற்றி அங்கே சொல்கிறேன் இங்கே சொல்கிறேன்னு சொல்லியெல்லாம் உன்னோட நினப்பெல்லாம் எதுவும் ஜெயிக்காது. நீ பகல் கனவு கண்டுட்டு இருக்காத போடா அப்படிங்கிறாங்க சந்திரா. சிவனாண்டி சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, சந்திரா அங்கே என்ன நடக்குது, உன்னை உங்கள் அக்கா காரி நம்பிட்டாளா, உனக்கு ஒன்றும் அங்கே பிரச்சனை இல்லையான்னு கேட்குறாங்க சிவனாண்டி. அப்படி எங்கள் அக்கா சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் எப்போவே உங்கள் வீட்டுக்கு என்னை அனுப்பிச்சி வச்சிருப்பா. அப்படியெல்லாம் எங்கள் அக்கா சந்தேகப்படலைங்க, நான் சொல்கிறதா எங்கள் அக்கா கேட்டுட்ருக்குறாங்கிறாங்க. ஓ அப்படியா, நல்லது சந்திரா, நான் கூட பயந்தே போயிட்டேங்கிறாங்க சிவனாண்டி. சந்திரா நாமளும் இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே பிரிஞ்சிருக்கிறது, எனக்கு நினச்சா வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், எனக்கும் அப்படி தான் இருக்குது. எங்கள் அக்காவுக்கு ஒரு முடிவு கட்டலான்னு பார்க்குறேன், அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வரலான்னு பார்த்தா இந்த டிரைவர் பையன் வந்து குறுக்க போந்து இது எல்லாமே காரியத்தை கெடுத்திட்டு இருக்கான். என்னதான் செய்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. எந்த வழியில் போனாலும் அந்த வழியில் வந்து எங்கள் அக்கா கறிக்கு நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கானேங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, சீக்கிரமாக உங்கள் அக்கா கதையை முடிச்சுட்டு நீ வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிற ஆசை எனக்கு இருக்குங்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் இந்த குடும்பத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டு தான் நான் உங்கள் வீட்டுக்கே வருவேன், உங்கள் கூட சேர்ந்து வாழத்தான் போகிறேன் பாருங்கள். பொறுத்ததே பொறுத்தாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க. இந்த டிரைவர் பையலை அரவா வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அக்கா கறி கதையும் முடிச்சுட்டு நான் உங்களோட வந்து சேர்ந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, எப்படியோ துர்காவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டேன். ரோஹிணியும் மயில் வாகனத்தையும் சீக்கிரமாக கதையை முடிச்சுடு. அதுக்கப்புறமா இந்த ரேவதி கார்த்தி ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சின்னா மட்டும்தான் உங்கள் அக்கா கறி மன நொந்து அழுது கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுங்கிறாங்க. ஆமாங்க, அதுதானே நடக்க போகுது. ஆமாம் சந்திரா, நீ சொல்கிற மாதிரி உன் கையில் தான் எல்லாம் இருக்குது. சீக்கிரமாக அவள் கதையை முடிச்சுட்டு நீ வந்துடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, கண்டிப்பாக வந்துடுவேன், கூடிய சீக்கிரம் வந்துடுவேன்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ரேவதி கார்த்திக் ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதி நீ எங்கே இருக்கிறேன்னு கேட்குறாங்க கார்த்தி. நான் ஒரு இடத்துல நிற்கிறேன், அந்த இடத்துக்கு நீங்கள் வர முடியுமாங்கிறாங்க. ஏன் ரேவதி என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் நீங்கள் வாங்கலன்னு சொல்கிற அப்படின்னு ரேவதி கூப்பிட்றாங்க. கார்த்தி போய் பார்த்தா ரேவதி 2 பை நிறைய பொருளெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேவதிங்கிறாங்க. இது பொங்கல் சீதனங்கிறாங்க. பொங்கல் சீதனமா யாருக்கு அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. என்னோட ஃப்ரெண்டு மீனாட்சிக்குங்கிறாங்க. உன்னோட ஃப்ரெண்டுக்கு நீ வாங்கி கொடுக்குறியாங்கிறாங்க. ஆமாங்க, லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா அவங்க அப்பா அம்மா இன்னும் சேர்த்துக்கல, இந்த சைடில் இருந்தும் இவங்க அப்பா அம்மாவும் சேர்த்துக்கல, ரெண்டு பேரும் பிரச்சனையில் இருக்கிறதுனால அவள் வருத்தப்பட்டு என்கிட்ட சொன்னான், பொங்கல் சீதனம் கூட கொடுக்கறக்குன்னு எனக்கு யாரும் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுதாளுங்க. அதுதான் என் மனசு கேட்கல, ஆனால் வந்து அழுதுட்டு அதான் என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. சரி நம்ம போய் இந்த சீர் செஞ்சுட்டு வந்துடலான்னு ரேவதி கேட்குறாங்க. சரி ரேவதி, இது உங்கள் அம்மாவுக்கோ இல்லை உங்கள் சித்திக்கோ தெரியுமாங்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது ரேவதி, நீ இங்கே போன விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிடுமல்லங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் வரதுக்கு சாயந்தரமாகனு எங்கள் அக்கா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அக்காவை அம்மா கேட்டாங்கன்னா சமாளிச்சுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அக்கா ரோஹிணி அக்கா பார்த்துக்குவாங்க, அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்கிறாங்க ரேவதி. உங்களையே எங்கேன்னு கேட்டாங்கன்னா மயில் வாகன மாமா சமாளிச்சுக்குவாங்க.
உங்களை பற்றியும் என்னை பற்றியும் அக்காவும் மாமாவும் சமாளிச்சுக்குவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம ஜாலியாக போயிட்டு நம்ம சீதனத்தை கொடுத்துட்டு என் ஃப்ரெண்டையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரேவதி கேட்கவும், சரி வா உன் ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு காட்டி ரேவதியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அம்மா அவங்க எந்த ஊருங்கிறாங்க. மதுரையில் தாங்க இருக்கிறா. அந்த ஊரில் மீனாட்சி பூக்கார அம்மாவை குறுக்காட்டி பூ வேணும்னு கேட்குறாங்க. அந்த பூ இந்தாம்மா உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோங்கிறாங்க. மோந்து பார்க்குறாங்க. என்னது பூ வாடி இருக்குது, நான் சின்ன வயசுலேருந்து பூ வச்சிட்டு இருக்கேன், நீங்களும் இங்கே எப்போ பிடிச்சி விற்றுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் வாடின பூ கொண்டு வந்திருக்கீங்களாங்கிறாங்க. இதை பாருமா, வேணும்னா வாங்கிக்கோ, வேண்டான்னா ஆளை விடுவோம், வாயை பார்த்துட்டு இருந்தா என்னால் வியாபாரம் பண்ண முடியாதுங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, சரி கிளம்புறதுனா கிளம்புங்க, கொடுத்துட்டு போகிறதுனா கொடுத்துட்டு போங்கங்கிறாங்க. சரி வேணும்னா வச்சுக்கோ, வேண்டான்னா என்னை அனுப்பி வைமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க கிளம்புறாங்க. கார்த்தி ரேவதியும் ஒரு வழியாக மீனாட்சி வீட்டை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. மீனாட்சி ரேவதியை பார்த்ததும் ஓடி வந்ததும் கட்டிப்பிடிச்சிக்கிறாங்க. ரேவதி உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இவர் யாருன்னு கேட்குறாங்க. இவர் தான் என்னோட ஹஸ்பண்டு, நீ தான் என்னோட கல்யாணத்துக்கு வரலையே அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு தான் என்னால் வர முடியல, அதனால தான் உன்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு தான் நானே உன் வீடு தேடி வந்திருக்கேங்கிறாங்க. ரேவதி எனக்கு ரொம்ப சந்தோஷம்டி அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க உள்ள வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆமாம் உன் வீட்டுக்காரர் எங்கேங்கிறாங்க. இப்போ வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக மீனாட்சியோட வீட்டுக்காரரும் உள்ளே வராங்க. எனக்கு தான் யாருமே இல்லையேன்னு நான் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் என்னை தேடி நீ வந்துக்கிறத பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாங்கிறாங்க மீனாட்சி. உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதான் அன்றைக்கி ஃபோன் பண்ண போது நீ சொன்னியே எனக்குன்னு யாருமே இல்லை, பொங்க சீர் கூட எனக்கு கொடுக்கறக்கு யாரும் இல்லை, எனக்கும் இதெல்லாம் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சுன்னு ஏக்கத்தோடு சொன்னேன்ல, அதுதாண்டி உன்னை பார்த்துட்டு போகலாம், இந்த பொங்க சீரெல்லாம் உனக்காக கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிறாங்க ரேவதி. மீனாட்சி ரேவதி சொன்னதை கேட்டதும் அழுகுறாங்க. மீனாட்சி என்னடி இவ்வளவு நேரமாக அப்படியே படபடப்படன்னு பேசிகிட்டு இருந்த, இப்போ என்னடானா அழுக ஆரம்பிச்சுட்டு, ஏண்டி நீ அழுகிறத பார்க்கறதுக்கு தான் நான் அவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கேன்னாங்கிறாங்க ரேவதி. ரேவதி நீ இவ்வளோ தூரம் எனக்காக இந்த சீரெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு வந்து நிற்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, மனசுக்குள்ள அப்படியே ஆத்திரம் என்னையும் அறியாமல் ஆனந்த கண்ணீர் வந்துருச்சுடி. சின்ன வயசுலேயே எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும்னு நீ நினைக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த கொடுப்பனை பத்தாமல் போச்சு, அதுதான் நினச்சி அழுதேங்கிறாங்க. இங்கே பாருடி இப்போ தான் நான் வந்துட்டேன்ல, நம்மளே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்கலாம், இதனால என்ன நீ அழுகாத அப்படின்னு சொல்லி கண்ணீர் தொடச்சிட்ட ரேவதி. மீனாட்சி நீ இப்படி அழுகிறது எனக்கு பிடிக்கல, நீ சந்தோஷமா இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறாங்க. மீனாட்சியோட வீட்டுக்காரர்கிட்ட ரேவதியும் கார்த்தியும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க மீனாட்சி. எனக்கு பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்கா ரேவதிங்கிறாங்க. சார் மீனாட்சி பேசுறதா இப்படி, ஆனால் ரொட ரொடன்னு பேசுவாளே தவிர பொசுக்குன்னு இப்படி தான் அழுகுவா, எனக்குன்னு யாருமே இல்லையேன்னு சில நேரம் வருத்தப்பட்டு அழுதுட்டு இருப்பா, சில நேரம் நான் சமாதானம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அமைதியாக இருப்பாங்கிறாங்க. எங்கள் குடும்பத்துலேயும் சரி இவ குடும்பத்துலேயும் சரி இன்னும் சமாதானத்துக்கே வரல, அதனால நாங்கள் நினச்சி நினச்சி சில நாள் வேதனைப்பட்டதுண்டு. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்கிறது எங்கள் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்களுக்கு
இவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துக்கிறீங்க, இப்படியெல்லாம் ஒரு நல்ல மனசு வேறு யாருக்குமே வர வாய்ப்பே இல்லைங்க. நீங்கள் எங்களை நினச்சிருந்து எங்களோட கஷ்டம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்க பாருங்க, இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க மீனாட்சி வீட்டுக்காரர்.
என்ன
என்னங்க நீங்கள் மீனாட்சியும் நானும் அப்படியா பழகணும், எல்லா தாயா பிள்ளைய தானே பழகணும், அவளுக்காக நான் எனக்காக அவள் இருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு பெருந்தன்மையாக ரேவதி பேசிட்டு எங்கள் பொங்க சீரை கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. கார்த்தியும் சரின்னு எடுத்து கொடுக்குறாங்க.
கார்த்தி மீனாட்சியோட வீட்டுக்காரரை பார்த்துட்டு, ஆமாம் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்களே, கபடியில் உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாங்கிறாங்க. அட ஆமாங்க, எனக்கு கபடினா ரொம்ப பிடிக்கும். கபடியை பற்றி பழைய கதையை சொல்கிறாங்க. அதை கேட்ட கார்த்தி ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. சரிங்க, இன்றைக்கி கூட மேட்ச் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் இருந்து கண்டிப்பாக பார்த்துட்டு தான் போகணுங்கிறாங்க. சாயந்தரத்துக்குள்ளே ரேவதியும் நானும் வீட்டுக்கு போகலைன்னா அங்கே பெரிய கலவரமே வெடிச்சிருமே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்த கார்த்தி, இல்லைங்க வர முடியாது, கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் நான் இன்னொரு நாள் சௌகரியமாக வரோங்கிறாங்க. அப்போ மீனாட்சியும் அவங்க வீட்டுக்காரரும், இல்லைங்க நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி இருந்து எங்களோட சேர்ந்து அந்த கபடியை பார்த்துட்டு தான் போகணுங்கிறாங்க. எங்க என் ஃப்ரெண்டு தான் நான் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன், அவளும் ஆசைப்படுறா, நம்ம ஒரு நாள் இருந்துட்டு தான் போகலாமே, நம்ம எங்கே போகிறோம், இங்கே தானே வந்திருக்கோம், இருந்துட்டு போகலாம் அப்படின்னு ரேவதி ஆசையாக கேட்கவும் கார்த்தி சரின்னு மறுக்க முடியாமல், சரி ரேவதி உன்னோட விருப்பம் எதுவோ அதுவே செய்யலாங்கிறாங்க. ரேவதி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது, நம்ம பார்த்து பேசி எவ்வளவு நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் அந்த வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. நான் இப்போ விருந்து சமைக்க போகிறேன், நீங்கள் கை பக்குவத்தால் நான் உங்களுக்கு சமைச்சு போட போகிறேன்.
என்னோட
அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஊருக்குள்ளே நிறைய சுற்றி பார்க்க வேண்டிய இடம் இருக்குது, போயிட்டு வாங்கங்கிறாங்க மீனாட்சி. சரி மீனாட்சி நீ சமைச்சு வை, நாங்கள் ரெண்டு பேரும் சுற்றி பார்த்துட்டு வரோன்னு சொல்லி கார்த்தி ரேவதியும் அந்த ஊரை சுற்றி பார்க்கலான்னு போகிறாங்க. போகிற வழியிலேயே ஒரு மாமரம் இருக்குது, அங்கே மாங்காய் நிறைய இருக்குது. காட்டி காட்டி அதை பாட்டியா, மாமரத்தில் மாங்காய் நிறைய காய்ச்சிருக்கு, அதை பார்க்கும்போது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு ஒரு காய் பறிச்சு கொடு அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. ஐயோ இது யாரு தோப்போ என்னவோ, அவங்க காட்டுக்காரர் வந்து சத்தம் போட்டாங்கன்னா என்ன செய்யறது, வேண்டாம் ரேவதி உனக்கு வேணா காசு கொடுத்து நான் வாங்கி தரேங்கிறாங்க கார்த்தி. யாருக்கும் தெரியாமல் பறிக்கிறதும் தப்பு தெரியுமாங்கிறாங்க. அடப்போ திருட்டு மாங்காய் சாப்பிட்றது எவ்வளோ ருசியாக இருக்குன்னு தெரியுமா, ஒரு காதானே கேட்குறேன், பறிச்சா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதேமாரி அவங்க வந்து கேட்டால் சொல்லிக்கிறேன், நீ பறிச்சு கொடுன்னு ஆசையாக கேட்குறாங்க ரேவதி.
நான்
சரி வா, நீ முடிவு பண்ணிட்ட, இதுக்கப்புறம் உன்னை சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கார்த்தி சரி மாங்காய் பொறிச்சு கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. நான் ஒரு கல்லை போடுறேன், அந்த கல்லில் ஒரு மாங்காய் விழுகுதான்னு பார்க்கலான்னு சொல்லி ரேவதி ஒரு கல்லை ஒன்று எடுத்து அந்த மாங்காய்க்கு குறி வைக்கிறாங்க. குறி தப்பி போய் அந்த காவல்கார மண்டையில் விழுந்துருது. கல்லை போடுறதுன்னு திரும்பி பார்க்குறாங்க.
யாருக்கு?
மாங்காய் அடிச்சிட்டு இருக்காங்களா, யார் அது, எந்த ஊருக்காரரு, டே என்னடா மாங்காய் அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஓடி வராங்க. வந்ததும் ரேவதி பார்த்துட்டு, ஐயோ காவல்காரன் இருந்திருக்கான், அவன் தலையில் போய் கல் பட்டுருச்சே, அச்சோ நம்மளே உசுப்பி விட்டுட்டோம், கார்த்தி இங்கே இருந்தால் ரொம்ப பிரச்சனையாயிடும், அசிங்கமாக போயிடும், வா வா, ஒரு மாங்காய்க்காக இவ்வளோ பெரிய பிரச்சனையை தேடிக்கிட்டோமே, நம்ம இங்கேருந்து தப்பிச்சிடலாங்கிறாங்க. நான் தான் அப்போவே சொன்னேன்லடி கேட்டியா, சொல்லிக்கிறேன் அது இதுன்னு ரொம்ப பெருசாக பேசினா இப்போ பேசிட்டு வாங்குறாங்க. ஐயோ இல்லைங்க, அவர் வரதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, சீக்கிரம் வாங்க ஓடிடலாம் அப்படின்னு ரேவதி கார்த்தி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஓடுறாங்க. தோட்டத்துலேருந்து வேற ஒரு தோட்டத்து பக்கமாக வந்துட்டாங்க. காவல்காரனும் சத்தம் போட்டு திரும்பி ஓடிடுறாங்க. அப்பாடா எப்படியோ இந்த தோட்டத்தை தாண்டி வந்தாச்சு, நல்ல வேலை அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொன்னால் கேட்குறியா, அடுத்தவங்க காட்டில் இந்த மாதிரியெல்லாம் திருடக்கூடாது, திருடுனா பெரிய தப்பு அப்படிங்கிறாங்க கார்த்தி. அடப்போங்க, மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும், அந்த காய் ஒரு காய்க்கு ரெண்டு காய் பறிச்சிடலாங்கிறாங்க. ஆமாம்மா ஆசையை பாருங்கிறாங்க கார்த்தி. ரேவதி சுற்றி பார்த்ததெல்லாம் போதும், வீட்டுக்கு போகலாங்கிறாங்க. இங்கே வீட்டில் மீனாட்சி விருந்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கார்த்தியும் ரேவதியும் பார்த்ததும் சந்தோஷமாக சரி வாங்க சாப்பிட்டு கபடி மேட்ச் ஆரம்பிச்சிருவாங்க, பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. அப்பாடா உன் கைப்பக்குவம் ரொம்ப சூப்பராக இருக்குடி, அப்போ இருந்த மாதிரியே இருக்குங்கிறாங்க இந்த ரேவதி. இதெல்லாம் எங்கள் அம்மா எனக்காக சொல்லி கொடுத்ததுன்னு சொல்லி ஆசாசியாக பரிமாறிக்கிட்டு இருக்காங்க மீனாட்சி. கபடி மேட்சுக்கு போகலான்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து கலந்து போகிறாங்க. அங்கே மீனாட்சியோட வீட்டுக்காரரு கபடி விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் அவங்கக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த கார்த்தி வந்து மீனாட்சியோட வீட்டுக்காரருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த நபரும், டேய் நீ யாருடா, நீ இவனுக்கு சப்போர்ட்டா, உனக்கு மேட்சை பற்றி என்னடா தெரியுங்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கார்த்தியும் கபடி மேட்ச்சில் இறங்குறாங்க.
யாருமே எதிர்பார்க்கல. கார்த்தியும் கபடி விளையாடுறேன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்காங்க. பார்த்த ரேவதிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. கார்த்தி நீங்கள் விளையாட போகிறீங்களா, உங்களுக்கு இந்த விளையாட்டெல்லாம் தெரியுமாங்கிறாங்க. இதெல்லாம் அத்துப்படி அப்படின்னு சொல்லி கார்த்தி அப்படி கபடி விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து ரசிக்கிறாங்க.
ஏய்
புருஷன் சரியான ஹீரோ தாண்டிங்கிறாங்க மீனாட்சி. ஆமாண்டி, சொன்னாலும் சொல்லினாலும் அவர் பெரிய ஹீரோ தான். சொல்ல மறந்துட்டுனே, அவர் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் எல்லாம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த வயசில் இவ்வளோ பொறுப்பான்னு நானே பல நாள் ஆச்சரியப்பட்டிருக்கேன். இப்போ பாரு, இவருக்கு இந்த விளையாட்டெல்லாம் தெரியும்னு கூட எனக்கு இப்போ தாண்டி தெரியுது. இங்கே வந்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு ரேவதி சொல்லவும், நீ வந்ததில் எனக்கு சந்தோஷம், இங்கே வந்ததில் உனக்கு சந்தோஷம். ஆஹா, இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான நாட்களை தானே நம்மளும் எதிர்பார்த்தோங்கிறாங்க. அடுத்தெல்லாம் என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.